தமிழும் வரலாறும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கொடிகாத்த குமரன் அவர்களது வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க இருக்கிறோம். கொடிகாத்த குமரன் என்றும் பள்ளிக்கூட பாடங்களில் எல்லாம் எழுதப்பெறும் திருப்பூர் குமரனின் இயற்பெயர் குமாரசாமி. இவரது சொந்த ஊர் ஈரோட்டை அடுத்து சென்னிமலை. தறி நெய்யும் நெசவாளி குடும்பம் குமாரசாமியுடையது. சென்னிமலை கைத்தறி துணி உற்பத்திக்கு பெயர் பெற்றது. இங்கு நாச்சிமுத்து முதலியார் கருப்பாயி அம்மாள் தம்பதியருக்கு மூன்றாவது மகனாக பிறந்தவர் குமாரசாமி. இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு அக்டோபர் மாதம். தறியில் துணி நெய்து பிழைக்கும் மிகவும் ஏழ்மையான குடும்பம் குமாரசாமியுடையது. சென்னிமலையில் தனது ஆரம்பகால கல்வியை ஐந்தாம் வகுப்பு வரை படித்தார். மேலே படிக்க வசதியின்மையால் பள்ளிப்பாளையத்தில் இருந்த தாய்மாமன் வீட்டிற்கு சென்றார். அங்கு இவரது குலத்தொழிலான கைத்தறி நெசவு தொழிலை மேற்கொண்டார். ஈரோடு சென்று அங்கு நூல் வாங்கி கொண்டு வந்து துணி நெய்து மீண்டும் ஈரோடு சென்று விற்று பிழைப்பை நடத்தினார். அப்போதெல்லாம் போக்குவரத்துக்கு போதிய வசதிகளோ அல்லது பேருந்து வசதிகளோ இல்லாத நிலையில் இவர் மாட்டு வண்டியிலேயே அல்லது சுமையை தலையில் சுமந்து கொண்டு கால்நடையாகவே சென்று வந்தார். இப்படி ஓர் ஐந்து ஆண்டு ஓட்டினார். இந்த தொழில் போதிய வருமானம் இல்லாமையாலும் அலைச்சல் ஒத்துக்கொள்ளாததாலும் இவர்களது குடும்பம் திருப்பூருக்கு குடிபெயர்ந்தது. அங்கு இவர் தனக்கு பழக்கமான தறியடிக்கும் தொழிலை செய்யாமல் சென்னியப்ப முதலியார் மற்றும் ஈங்கூர் ரங்கசாமி கவுண்டர் ஆகியோர் நடத்திய தரகு மண்டியில் கணக்கு எழுதும் வேலையில் சேர்ந்தார். பஞ்சு எடை போட்டு வாங்குவது கொடுப்பது என்பதில் மிகவும் நேர்மையாக நடந்து கொள்பவர்களை தான் முதலாளிகள் நியமிப்பார்கள். அப்படிப்பட்ட நேர்மையாக இருந்த குமாரசாமிக்கு அந்த வேலை அவர்கள் அளித்திருந்தனர். பஞ்சு மண்டி வேலை முடிந்ததும் பொது வேலைகளிலும் ஈடுபட்டு நாட்டு சேவையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் குமாரசாமி. அப்போது திருப்பூரில் இயங்கி வந்த தேசபந்து வாலிபர் சங்கத்தில் இவர் உறுப்பினரானார். இவர் கடவுள் நம்பிக்கை உள்ளவர். எனவே பஜனை பாடல்கள், நாடகம் போடுதல், கூட்டம் போடுதல், பேசுதல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடலானார். இவரது பத்தொன்பதாவது வயதில் இவருக்கு திருமணம் நடந்தது. அப்போது பதினான்கே வயதான ராமாயி இவரது மனைவியானார். ஆறாண்டு காலம் இவரது திருமண வாழ்வு இனிதே நடந்தும் மகப்பேறு இல்லை. மகாத்மா காந்தி ஐந்து முறை திருப்பூருக்கு வந்திருக்கிறார். கதர் இயக்கம் இங்குதான் சிறப்பாக நடந்தது. குமாரசாமியும் கதர் இயக்கத்தில் கலந்து தலையில் கதர் குல்லாய் கதர் உடை என்று அந்த நாள் காங்கிரஸ் தொண்டர்களின் உண்மை தோற்றத்தில் விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காங்கிரஸ் இயக்கம் தடை செய்யப்பட்டது. காந்தியடிகள் கைது செய்யப்பட்டிருந்தார். பொதுக்கூட்டங்கள், ஊர்வலங்கள் தடை செய்யப்பட்டிருந்தன. சட்ட மறுப்பு இயக்கம், அதனை சார்ந்த மறியல் போன்றவைகள் கடுமையாக அடக்குமுறைக்கு ஆளாகின. பாதுகாப்பு சட்டம் என்ற பெயரில் அடக்குமுறை தலைவிரித்தாடியது. ஆங்கிலேய அரசு அடக்குமுறையை ஏவிவிடவும் அதனை எதிர்த்து மக்களின் போராட்டமும் மேலும் மேலும் வலுவடைந்தது. எல்லா இடங்களைப் போலவே திருப்பூரிலும் காங்கிரஸ் கமிட்டி கலைக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் அலுவலகம் பூட்டி சீலிடப்பட்டது.
இந்த தடைகளை எல்லாம் மீறிய திருப்பூரில் பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஓர் ஊர்வலம் நடத்த முடிவாகியது. தேசபந்து வாலிபர் சங்கத்தினர் முன்னிலையில் இருந்து ஏற்பாடுகள் செய்தனர். அந்த ஊர்வலத்துக்கு அவ்வூர் செல்வந்தரும் மிக பிரபலமானவரான ஈஸ்வர கவுண்டர் தலைமையில் ஏற்பாடு செய்ய முடிவாகியது. இவ்வூர்வலத்துக்கு முதல் நாள் ஊர்வலத்திற்கு முதல் நாள் மக்களிடம் செல்வாக்குள்ள பி டி அஷார், அவர் மனைவி பத்மாவதி அஷார் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தலைமை வகிப்பதாக தீர்மானிக்கப்பட்டிருந்த ஈஸ்வர கவுண்டர் வரவில்லை. எனவே புகழ்பெற்ற தியாகி பி எஸ் சுந்தரம் என்பார் அவரை தேடி அவர் வீடு சென்றார். பின்னர் அவரது பாஞ்சலைக்கு சென்றார். அங்கு கவுண்டர் இருப்பதை பார்த்தார். ஊர்வலத்துக்கு வர அவர் மறுத்துவிட்டார். இந்த நிலையில் தியாகி பி எஸ் சுந்தரம் அவர்களே ஊர்வலத்துக்கு தலைமை தாங்கினார். அவரது தலைமையில் குமாரசாமி, இராமன் நாயர், விஸ்வநாத ஐயர், நாச்சிமுத்து கவுண்டர், சுப்ராயன், நாச்சிமுத்து செட்டியார், பொங்காளி முதலியார், அப்புக்குட்டி எனும் மாணவன் நாராயணன் ஆகியோர் ஊர்வலத்தில் கலந்து கொள்ள தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஊர்வலம் திருப்பூர் வீதிகளில் தேசபக்த முழக்கத்தோடு சென்று கொண்டிருந்தது. வீரர்கள் இரண்டு இரண்டு பேராக அணிவகுத்து சென்றனர். சாலையில் கூடியிருந்த மக்கள் என்ன நடக்குமோ, இந்த வீரர்களை போலீஸ் அரக்கர்கள் எப்படியெல்லாம் தாக்குவார்களோ என்று அஞ்சியபடி பார்த்து கொண்டிருந்தனர். ஊர்வலம் மெல்ல மெல்ல நகர்ந்து போலீஸ் நிலையத்தை நெருங்கியது. அப்போது போலீஸ் நிலையத்திலிருந்து ஓர் உயரதிகாரி உட்பட சுமார் முப்பது நாற்பது போலீஸ்காரர்கள் கையில் தடியுடன் ஊர்வலத்தில் வந்தவர்கள் மீது பாய்ந்தனர். ஊர்வலத்தில் வந்த தொண்டர்களைப் போல பல மடங்கு அதிகமாக போலீசார் அந்த சிறு ஊர்வலத்தில் வந்தவர்களை கண்மண் தெரியாமல் அடித்து புடைத்தனர். அவர்கள் கைகளை சேர்த்தும் ஓயும் வரை அடித்தனர். மண்டைகளை உடைத்தன. கை கால்கள் முறிந்தன. தொண்டர்கள் இரத்த வெள்ளத்தில் கிடந்து உயிர் பிரியும் நிலையிலும் மகாத்மா காந்தி கே ஜே, பாரத மாதா கே ஜே என்று முழக்கமிட்டுக் கொண்டிருந்தனர். குமாரசாமியின் தலையில் விழுந்த அடியால் மண்டை உடைந்தது. இரத்தம் பீரிட்டு எழுந்து கொட்டியது. அவன் கையில் பிடித்திருந்த கொடிக்கம்பு மட்டும் பிடித்தபடி தளரவே இல்லை. அவரது வாய் ஜே என கோஷம் போட்டுக்கொண்டே இருந்தது. குமாரசாமி எனும் அந்த வீர தியாகி உடல் சரிந்து தரையில் விழுந்த போதும் அவன் கையில் பிடித்திருந்த கொடிக்கம்பும் கொடியும் மட்டும் கீழே விழவே இல்லை. நினைவு இழந்து தரையில் விழுந்து கிடந்த குமாரசாமியை தன் பூட்ஸ் கால்களால் போலீசார் உதைத்தனர். சிலர் அவன் உடல் மீது ஏறி மிதித்தனர். அவன் அவன் கை கெட்டியாக பிடித்திருந்த கொடிக்கம்பை ஒரு போலீஸ்காரர் சிரமத்துடன் பிடித்திழுத்து வீசி தரையில் எறிந்தார். குமாரசாமியும் ராமன் நாயரும் ரத்தமும் நினைவுமாக தரையோடு தரையாக வீழ்ந்து கிடந்தனர். மண்டையில் அடிபட்ட பி எஸ் சுந்தரத்திற்கு காட்சிகள் மட்டும் கண்ணுக்கு தெரிந்தனவே தவிர காதில் எந்த ஒலியும் கேட்கவில்லை. போலீசார் அடித்த அடியில் அவரது கேட்கும் சக்தி முழுமையாக போய்விட்டது என்று தெரிந்தது. அவரது உடல், கை, கால், இடுப்பு, விலா ஆகிய இடங்களில் மொத்தம் பதினான்கு எலும்பு முறிவுகள் ஏற்பட்டன. இந்த நிகழ்ச்சியின் விளைவாக தியாகி பி எஸ் சுந்தரம் தன் வாழ்நாள் முழுவதும் உடல் ஊனமற்றவராக செவிடராக இருக்க நேர்ந்தது. அடிபட்டு வீழ்ந்த சிலர் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். மற்றவர்களை அவரது உற்றார் உறவினர் எடுத்து சென்று விட்டனர். இவ்வளவு அடிபட்ட காந்தி தொண்டர்கள் போலீஸ் மீது கல் எறிந்து தாக்கியதாகவும் குழப்பம் விளைவித்ததாகவும் அதனால் போலீஸ் தடியடி நடத்தியதாகவும் வழக்கு பதிவாகியது. சுந்தரம், குமாரசாமி, ராமன் ஐயர் ஆகியோர் உடல்கள் தூக்கி சாமான்களை வீசுவது போல ஒரு வண்டியில் வீசினார்கள். மரண அடிபட்ட குமாரசாமிக்கு மண்டை உடைந்து ஏதோ ஒன்று மூளைக்குள் சென்று விட்டது. நினைவு இல்லை. ரத்தம் நிற்கும் வழியாக இல்லை. சிறிது நேரம் துடித்துக் கொண்டிருந்த குமாரசாமியின் உயிர் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அன்று இரவு தன் மூச்சை நிறுத்திவிட்டு பிரிந்து சென்றது. அந்த வீர திருமகனின் உடல் ஒரு துணியால் கட்டப்பட்டு மூங்கிலால் தூக்கப்பட்ட ஒரு தூணியில் கிடத்தப்பட்டு தூக்கிச் சென்று அடக்கம் செய்யப்பட்டது. அந்த இடம் எது? போலீசார் செய்த ரகசிய சவ அடக்கத்தினால் அது எந்த இடம் என்று தெரிந்து கொள்ள முடியாமல் போனது. இதனாலே அவர் கொடிகாத்த குமரன் என அனைவராலும் போற்றப்படுகிறார். இவரின் தியாகத்தை போற்றும் வகையில் இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திருப்பூர் ரயில் நிலையம் அருகே அவரது நினைவு சிலையை அமைத்தது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசு ரயில் நிலையம் அருகே அவருக்கு நினைவு மண்டபமும் அமைத்து பெருமைப்படுத்தியது. மேலும் அவருடைய பிறந்த நாளை தமிழக அரசு அரசு விழாவாக நடத்தி வருகிறது. மேலும் அவர் பிரிட்டிஷரால் அடிபட்டு உயிர் நீத்த இடத்தில் நினைவு ஸ்தூபியம் அமைக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் குமரனின் தியாகத்தால் இன்றும் தங்கள் குடும்பங்கள் பெருமைப்பட்டு வருவதாகவும் மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து திருப்பூர் குமரனின் பெருமையை பறைசாற்றும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது பெருமை அளிப்பதாகவும் திருப்பூர் குமரனின் கொள்ளுப்பேரன் நிர்மல் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு உன்னதமான விடுதலை போராட்ட தியாகியாய் அடையாளம் காட்டியதன் மூலம் திருப்பூர் நகரம் இன்றும் தனி பெருமையை பெற்று திகழ்கிறது. திருப்பூர் குமரன் போன்றவர்களின் தியாக வரலாற்றை நம் குழந்தைகளுக்கு சொல்வோம். தேசம் காப்போம். ஜெய்ஹிந்த்.